திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. ரொம்ப பொறுமையாக நிதானமாக கேட்க வேண்டிய பதிவு. உண்மையை உள்ளார்ந்து உணர வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாகவும் கேளுங்க. இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக நாம் அறிகின்றோம் பல விஷயங்களை. நம்ம வாழ்கின்ற இந்த பூமி மட்டும் ஒரு கோள் அல்ல, இது போல எண்ணிலடங்கா கோள்கள் இருக்கின்றன. நாம் வசிக்கின்ற இந்த சூரிய குடும்பத்தை போல பல சூரிய குடும்பங்கள் இருக்கலாம், இருக்கின்றது அப்படிங்கிற உண்மையெல்லாம் இன்றைக்கி தொழில்நுட்பம் வளர்ந்த காரணத்தினால, நிறைய தொலைநோக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்ட காரணத்தினால் நாம் உணர்ந்திருக்கின்றோம். இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே நிகழ்ந்திருக்கு. நம்ம இந்த பாரத பூமி ஆன்மீக பூமின்னு சொல்கிறதுக்கான காரணம் எல்லாருமே அறிந்தது தான். நமது சித்தர்களும் நமது ஞானியர்களும் நாயன்மார்களும் மாதிரி ஆழ்வார்கள் போன்றவர்கள் எல்லாருமே தங்களோட ஞானத்தினால் இந்த அண்டம் எப்படிப்பட்டது, இந்த பிரபஞ்சம் எப்படிப்பட்டது, அதை உருவாக்கிய ஈசன் எப்படிப்பட்டவர் இப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக எடுத்து கூறியிருப்பார்கள். அந்த காலத்தில் எந்த தொலைநோக்கியும் இல்லை, எந்த தொழில்நுட்பமும் இல்லை. ஆனால் இருந்த இடத்திலிருந்து தன்னுள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்ததின் மூலமாக இந்த பூமி, இந்த பூமி சார்ந்த சூரிய குடும்பம், அதை தாண்டிய இந்த பிரபஞ்சம், அண்டம், இந்த பேரண்டம் எல்லாத்தையுமே தங்களோட ஞான திருஷ்டியினால் கண்டு அதன் மூலமாக இவற்றையெல்லாம் படைத்த இறைவன் எப்பேற்பட்டவன் என்ற பாடல்களின் வாயிலாக விளக்கியிருக்கிறார்கள். அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் இறைவன் செய்த அற்புதம் அல்லது கொடுத்த வரம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சிந்தித்து பார்க்கணும் இல்லையா? ஏன்னா எல்லாத்துக்குமே இது கிடைத்துறது இல்லையே. அரும்பெரும் பிறப்பு இந்த மனித பிறப்பு அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாருமே பிறந்திருக்கோம், எல்லாருமே கடவுளை வழிபடணும்னு நினைக்கிறோம், வழிபடுறோம், உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறோம், உண்மையாக இருக்கிறோம். இருந்தாலும் நமக்கெல்லாம் கிடைக்காத அந்த அரும்பெரும் பாக்கியங்கள் அன்று வாழ்ந்த சித்தர்கள், ஞானியர்கள், நாயன்மார்களுக்கெல்லாம் கிடைத்திருந்தது அப்படின்னா அவர்கள் வைத்திருந்த பக்தி, அவர்களின் அர்ப்பணிப்பு உணர்வு எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத சற்றே எண்ணி பார்க்க வேண்டும். இதற்கு ஆதாரமாக நாம் பல நூல்களை குறிப்பிடலாம். நம்ம இப்போ சொன்ன விஷயத்தை சித்தர்களும் ஞானிகளும் வந்துட்டு எளிதில் மற்றவர்களுக்கு எடுத்து செல்லும் வகையில் நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொன்னாலும் சில உதாரணங்களையும் நாம் மேற்கோள் காட்டலாம். உங்களுக்கு நல்லா தெரியும், மாணிக்க வாசக பெருமான் அருளிய, அதுவும் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா சிவபெருமானே தன்னோட கையால் எழுதிய அந்த திருவாசகத்தில் தில்லையில் அருளிய திருஅண்டப்பகுதி அப்படின்ட்டு ஒரு பகுதி இருக்கு இல்லையா, அதில் குறிப்பாக குறிப்பிடுவர். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளம்பெறும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்று எழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன இல் நுழைக்கதிரிந்துன் அனுப்புரைய சிறியவாக பெரியோன் தெரியின். இது ரொம்ப ஆழமான பாடல். கண்டிப்பாக இதோட ஆழம் அப்படிங்கிறது அந்த பாட்டில் உள்ள கருத்து போலவே மாணிக்க வாசக பெருமான் உணர்ந்து அதை இயற்றும் பொழுது குறிப்பிடுகிறார். நம்ம ஆராய்ந்து பார்க்கணும் அப்படின்னா பல்வேறு அண்டங்களை உள்ளடக்கிய இந்த பேரண்டத்தினோட விளக்கம் வந்துட்டு அதில் ரொம்ப குறிப்பாக சொல்லப்படுகிறது. இந்த பேரண்டத்தை நம்மால் அளக்க முடியுமா அப்படின்னா அளக்க முடியல. அதை மனக்கண்ணில் பார்க்கும்போது அதோட காட்சிகளால் வந்து மெய் சிலிர்த்து போக வேண்டியது இருக்குது. அதோட காட்சி ஒன்றுக்கொன்று செய்கின்ற அழகையெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கும் போதே அது 100 கோடிகளுக்கு மேல் விரிந்து நிற்கின்றன அப்படிங்கிற மாதிரியான விளக்கம் அதில் வந்துட்டு வருகிறது. இவ்வளவு பிரம்மாண்டம் ஐயா வர்ணிக்கும் போது அண்டம் பேரண்டம் அது விரிந்து நிற்கிறது. அதை எவ்வாறு சொல்ல முடியும்? அது சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. அவ்வளவு அழகாக இருக்கிறது இறைவனின் படைப்பு. இவ்வளவு அழகான இறைவன் படைப்பை நான் மிகைப்படுத்தி கூற வேண்டுமா, அல்லது இதை படைத்த இறைவனை பற்றி நான் பாட வேண்டுமா? அப்பா அவர் எவ்வளவு பெரியவராக இருப்பாரு. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான இந்த பிரபஞ்சம், நம்ம சொல்லக்கூடிய பேரண்டம். ஒரு வீட்டில் கூரை இருக்குன்னா அந்த கூரையில் ஒரு சின்ன துளை இருக்கும். அந்த சின்ன துளை வழியாக சூரிய கதிர் உள்ளே வருது. அந்த சூரிய கதிரை விட இதெல்லாம் சின்னதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தனது வரிகளின் மூலமாக ஏற்படுத்துகிறார். உண்மைதானுங்களே. இந்த படைப்பை பார்த்து நம்ம பிரமித்து போகின்றோம். ஒரு அருவிக்கு போனோம்னா அந்த அருவியை பார்த்து பிரமிச்சு நிற்கிறோம். இயற்கை எழில் கொஞ்சுகின்ற இடங்களை பார்த்தால் நாம் பிரமித்து நிற்கின்றோம். இந்த பூமியில் மட்டும். நம்ம இன்னும் மற்ற கிரகங்களை பார்த்ததில்லை. மற்ற கிரகங்களில் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதுலேயும் இந்த சூரிய குடும்பத்தை தாண்டி எந்த சூரிய குடும்பம் இருக்குது, அதில் என்ன வளமை இருக்குது, இது எதுவுமே தெரியாது. இவ்வளவும் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்கின்ற அந்த இறைவன் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்டவராக இருப்பார், நம்ம வழிபடுகின்ற ஈசன் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா?
ஆம், கண்டிப்பாக யோசித்து பார்க்க வேண்டும். ரொம்ப தெளிவாக சொல்லப்போனால், நம்ம மனசில் இருக்கக்கூடிய அகங்காரம் அழியணும்னா இதை பற்றி யோசிச்சோன்னா போதும். வாழ்க்கையில் நான் தான் பெரியவன், நான் தான் கோடீஸ்வரன், சும்மா 100 கோடி 200 கோடி பணத்தை இறைவன் என்கிட்ட கொடுத்துருக்கிறார், நான் தான் இருக்கிறதுலே பெரியவர், நான் பார்த்து தான் கோயிலுக்கு நிறைய செய்யணும், நான் தான் சிவபெருமானுக்கு கோயிலுக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், இந்த மாதிரி ஏதாச்சும் என்ன இருந்ததுன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. வாழ்க்கையில் அந்த மாதிரி எண்ணமே வேண்டாம். எல்லா பொருளையும் பார்த்து பார்த்து படைத்த இறைவனுக்கு நீங்கள் கொண்டு போய் செய்வதா அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டு பாருங்களேன், நகைப்பு தான் வரும். யாருக்கு யார் செய்யறது? யாருக்கு யார் செய்வது? அப்போ அவருக்கு கைமாறா நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம எல்லாத்த விட நல்ல நிலைமையில இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நம்மளை இறைவன் வைத்திருக்கிறார் அப்படின்னா அது கொண்டு போய் பொருளாக நீங்கள் செய்ய வேண்டாம். பணமாக பொருளாக கொண்டு போய் எந்த இடத்துலையும் நீங்கள் செய்ய வேண்டாம். அது அவர் எப்போவுமே எதிர்பார்த்ததில்லை. ஏன்னா எல்லாமே அவருது. அவரதை கொண்டு போய் நீங்கள் என்ன திருப்பி அவர்கிட்டே கொடுக்கறது? புரிகிறதா? செய்கின்ற பொருள் யாவும் இருக்கின்ற பொருள் யாவும் அவர் படைத்தது அவருடையது. வாழ்கின்ற சில காலத்தில் அதை பட்டா போட்ட மாதிரி இது என்னது அப்படின்னு நம்மளா நினச்சிக்கிட்டு அதை கொண்டு போய் அவருக்கு கொடுக்குறோமா? அதில் ஒரு கர்வம். நான் கொண்டு போய் பாலை கொடுத்தேன் அபிஷேகத்துக்கு, நான் கொண்டு போய் பூக்களை கொடுத்தேன் அபிஷேகத்துக்கு. யார் யா நீ கொண்டு போய் கொடுக்கறதுக்கு? அது அவருக்கு கொடுக்கறதுக்கு. அவருக்கு ஒன்றால் கொடுக்க முடியும்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் கொடுக்க முடியும். ஈசனுக்கு உன்னால் கொடுக்க முடிந்தது ஒன்றே ஒன்றுதான், அர்ப்பணிப்புடன் கூடிய பக்தி. அர்ப்பணிப்புடன் கூடிய பக்தியை மட்டும்தான் நீ அவரிடம் செலுத்த முடியும். வேற எதுவும் நீ கொடுக்கறதுக்குலாம் அங்கே ஒன்றும் கிடையாது. அவ்வளோ பெரிய ஆட்களும் நம்ம கிடையாது. உள் மனசில் அப்படியே கசிந்து உருகின்ற அன்போடு நீங்கள் செய்கின்ற அந்த பக்தியை மட்டும்தான் இறைவன் ஏற்றுக்கொள்கின்றார். மனசுல வஞ்சனையே இல்லை, மனசுல வஞ்சனையே இல்லை, எல்லாமே சிவபெருமான் அப்படிங்கிற மாதிரி இருக்கின்ற அந்த தருவாயில நம்ம செய்கின்ற அந்த உண்மையான அன்பு மட்டும்தான் அவருக்கு தேவையானது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அப்ப நம்ம ஏதாச்சும் செய்யணும்னு நினைச்சா செய்யலாமா? அது உங்கள் மூலியமாக நடக்க வேண்டும் என்று இருந்தால் கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் அதுக்கு எதுக்கும் பேர் ஒட்டாதீங்க, எந்த இடத்துலையும் பேரை பதிச்சுக்காதீங்க. இது நான் செஞ்சேன், என்னால் செய்யப்பட்டது, சிவனால் சிவனுக்காக சிவனே செய்து கொண்டார், அவ்வளோதான். அப்படி அந்த பெரும் புரிதல் நம்மளுக்குள்ளே உண்டாயிருச்சு அப்படின்னா இந்த வாழ்க்கையானது பார்ப்பதற்கும் அழகாக இருக்கும், நாம் ரசிப்பதற்கும் மிகவும் அழகாக இருக்கும்.
அண்டம் பேரண்டத்தை விட ரொம்பவும் அழகானது அப்படின்னா அதை படைத்தவன், அதை உருவாக்கியவன் இல்லையா? இறைவனை வந்துட்டு தாயாக, தந்தையாக, நண்பனாக, காதலனாக இந்த மாதிரி எப்படி வேணாலும் உரிமை கொண்டாடலாம்.
பெரும்பாலும் ஐயனிடம் வந்துட்டு என்ன வேண்டணும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும் இப்போ இருக்க காலகட்டத்தில். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு அதை கொடு, இதை கொடு, வீட்டை கொடு, சம்பளத்தை கொடு, காசை கொடு, இப்படி தான் வேண்டியிருப்போம். அதெல்லாம் வந்துட்டு நிலையற்றது அப்படின்னு ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ என்ன வேண்டணும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்படி இன்னும் புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னாலும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன வேண்டணும் அப்படிங்கிறதோ அல்லது நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதோ நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், அது எங்கிருந்து வந்ததோ அங்கே திரும்பி செல்ல வேண்டும். அதுதான் நியதி. இது எல்லாத்துக்குமே பொருத்தமானது தான். கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே புரிய வந்துடும். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். நம்ம கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அறிவியல் பூர்வமாக எல்லாருமே அறிந்து கொண்டதும் கூட. இப்போ கடல் நீர் இருக்குது, சமுத்திரம் இந்த எல்லா இடத்துலையும் பரவி காணப்படுகிறது. அது ஆவியாகி மேகமாக மாறி அது வந்து நிலப்பரப்பில் வந்துட்டு மழையாக பொழிகிறது. ஒவ்வொரு இடத்துல பெய்யும் போது அந்த நீர் தேங்குவதற்கேற்ப பார்த்திங்கன்னா பல பெயர்களில் வழங்கப்பட்டாலும் அது திரும்பவும் எங்கே தான் போய் சேருது அப்படின்னு பார்த்தா கடலுக்கு தான் போய் சேரும். அந்த நீர் எல்லாமே வந்துட்டு எங்கே தான் போய் சேருது? கடலுக்கு தான் போய் சேருது. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட ஜீவன்கள் எல்லாமே தன்னோட வேலையை முடித்து கொண்டு எங்கே தான் போயாக வேண்டும் அப்படின்னா எங்கிருந்து வந்தோமோ அங்கு தான் சென்றாக வேண்டும். எங்கிருந்து வந்திருப்போம் அப்படின்னா சிருஷ்டிகர்த்தாவிடமிருந்து வந்திருப்போம். திருப்பியும் அவரைத்தான் போய் சென்றடைய வேண்டும். அதுதான் நம்மளோட இலக்கு. அப்போ இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயமானது நம்மை திரும்பவும் இங்கே இருக்க செய்து விடுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப, செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்ப வந்துட்டு நமக்கு மறுபிறப்பு அப்படிங்கிறது திரும்ப திரும்ப கிடைக்கிறது. அப்போ எப்படி நம்ம திரும்பி அதே இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, எப்போவுமே ஒரே ஒரு விஷயம், ஒரு தெளிவான இடம் இருக்கிறது, தண்ணீர் தெளிவாக இருக்கிறது அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்களை வந்துட்டு எளிதாக இனம் கண்டு கொள்ள முடியும். அதே போல தான் மனதானது சுத்தமாகவும் தெளிவாகவும் இருக்கும்போது இறைவனை சென்றடைவதற்கான வழிவகைகள் வந்துட்டு அங்கே தெரிய ஆரம்பிக்கும். அப்போ இப்போ நம்ம மனசு சுத்தமாக இல்லையா அப்படின்னா, சுத்தமாக இல்லைன்னா என்ன, அசுத்தமாக இருக்குன்னா கரை படிஞ்சிருக்கு அப்படிங்கிறத விட இந்த கோபம், குரோதம், காமம், இன்னும் சொல்லப்போனால் மதம், ஆச்சரியம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்களால் அது கலங்கப்பட்டிருக்கு. அந்த கலங்கப்பட்டிருக்க மனசை வந்துட்டு தெளிவடையணும் அப்படின்னா இது எல்லா விஷயங்களையும் மாயை அப்படிங்கிற விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அதிலிருந்து படிப்படியாக விலகி நிற்க முடியும். ஏன்னா உடனே எல்லா விஷயங்களிலும் தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு சாதாரண பிறவி எடுத்த நமக்கு அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல.
அப்போ வந்துட்டு படிப்படியாக எல்லா விஷயங்களையும் ஒதுக்கி இது எல்லாம் நிரந்தரமல்ல நிரந்தரமல்லன்னு ஒதுக்கி ஒதுக்கி ஒரு குறிப்பிட்ட நிலை வரும்போது அந்த மனதானது ஒரு தெளிவடைகிறது. இப்போ நம்ம சொன்ன மதம் ஆச்சரியமாகட்டும், நிறைய விஷயங்கள், காமம், குரோதம், லோபம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களிலிருந்தும் நம்மை விடுபடுத்தி தனியே நின்று பார்க்கும் பொழுது மனம் தெளிவடைகிறது. அந்த தெளிவான மனதின் மூலமாகத்தான் இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும், அவர் யார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும், அவருடன் மீண்டும் சேர்வதற்கு என்ன வழி என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கிருந்து வந்தோமோ அங்கே செல்வதுதான் நியதி. ஆனால் அதற்கான காலகட்டங்கள் ஒவ்வொரு வகையில் வந்து மாறுது. சில நேரங்களில் பெரு வெள்ளப்பெருக்கு எடுத்து எந்த இடத்துலையும் அணையில் தங்காமல் திருப்பி நீர் வந்துட்டு கடலுக்கு போயிடுது. சில இடத்துல என்ன ஆகுதுன்னா ஏரி குளம் குட்டைகளில் தேங்கி திருப்பியும் நீராவியாகி மழையாக பெய்து ஆறுகள் வழியாக மீண்டும் கடலுக்கு செல்வதற்கான வாய்ப்பு அதற்கு கிடைக்கிறது. அதுபடி தான் இந்த ஏரி குளம் குட்டைகள்லாம் நம்ம வாழ்க்கை மாதிரி நம்ம செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்ப இங்கேயே சிறிது காலம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளோட அந்த விதி பலனாக அமைந்து விடுகிறது. அப்போ இறைவனை அடைய வேண்டும் என்னும் போது நமது மனதில் இருக்கக்கூடிய அந்த தீவினைகள் யாவையும் போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ, இறைவனை உணர்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான வழிகளை தேடி அதற்கான வழிகளில் சென்றுதான் நம்மால் ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும். சரி, அப்போ இதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஞானிகர்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு இறைவன் தடுத்தாட்கொண்டிருப்பார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். தடுத்து ஆட்கொள்வதுன்னா என்னப்பா? இப்போ இந்த உலக வாழ்க்கை தான் உண்மை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதுலேயே உழன்று கிடக்கும் பொழுது கண்டிப்பாக வந்துட்டு நம்மால் அடுத்த நிலையை எய்த முடியாது. அப்படி வந்துட்டு உலக வாழ்க்கையை பொய் என்று புரிய வைத்து எது உண்மை என்று இறைவன் நமக்கு உணர வைப்பது தான் தடுத்தாட்கொள்வது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். சுந்தர பெருமானோட வாழ்க்கையை படித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிறக்கும் போதே அவரை இறைவன் தடுத்தாட்கொண்டிருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரிந்த விஷயம்தான். அந்த மாதிரி பெரு பெரு ஞானிகளாகட்டும் எல்லாத்துக்குமே நீங்கள் ரமண மகரிஷி எடுத்துக்கலாம், தற்காலத்தில் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இவங்கெல்லாம். இல்லை இன்னும் சித்தர் பெருமக்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில் நம்மளை மாதிரி சாதாரண பிறவியை பிறந்திருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு உன்னதமான நிலை இருக்கிறது என்பதை அறிந்து அதை நோக்கி சென்று கொண்டிருந்திருப்பார்கள். இந்த உலகப்பற்றுகளிலெல்லாம் இருந்து விடுபட்டு. அப்போ என்னன்னா இறைவன் அவர்களை தடுத்தாட்கொண்டு விட்டார். அதாவது இங்கே இருக்கிறதெல்லாம் மாயை, அதனால் உண்மை எதுவோ அதை தேடி செல் அப்படின்னு அவங்களுக்கு உத்தரவு கிடைச்சிருச்சு அப்படிங்கும் போது அவங்க அதை தேடி செல்ல ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆனால் அது உண்மையான புரிதலாக இருக்க வேண்டும். ஏதோ சொல்கிறார்கள் நாம் கேட்கிறோம் என்று எதையும் நம்ம கடமைக்கு செய்ய முடியாது. முறையாக வந்துட்டு இறைவனோட வழிகாட்டுதலின்படி குரு அமைய பெற்று அதன் வழியே ஒரு நல்ல தேடுதல் அமைவது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது பூர்வ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய விட்டக்குறை தொட்டக்குறையின் காரணமாக இந்த ஜென்மத்தில் அது வாய்க்கிறது. இறைவன் நம்மை தடுத்தாள் கொள்கின்றார் அப்படிங்கும் போது அது நல்லபடியாக நடக்கும். அப்போ நம்ம இறைவனிடம் என்ன வேண்டிக் கொள்ளணும் அப்படின்னா, இந்த மாதிரி என்னையும் தடுத்தாட்கொண்டு எனக்கு உண்மை எது என்று புரிய வைத்து விடு இறைவா அப்படிங்கிறத மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
வீடு வேணும், பங்களா வேணும், எல்லாமே வேணும். ஆனாலும் நான் தேடி செல்லணும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இருக்காது. உண்மையாக வந்துட்டு எது உண்மை அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்து கொண்டு எதை இறைவனிடம் கேட்க வேண்டும் என்பதில் ஒரு தெளிவு வேண்டும். கேட்பது கிடைத்துவிடும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, எது கேட்குறீங்களோ கிடைத்துவிடும். ஏன்னா இறைவன் வந்துட்டு அன்பின் உருவானவர். எதை கேட்குறீங்களோ அதை கொடுத்துடுவார். ஆனால் அதன் பின் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாம் தான் எதிர்கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமாக. கேட்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கேளுங்க இறைவனிடம். வரம் கேட்டாலும் தெளிவான வரமாக கேட்க வேண்டும். கடமைக்கு வரம் கேட்டு அதுக்கப்புறம் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை நாம் தான் சமாளிக்க வேண்டும். அதையும் எப்பவுமே தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு தெளிவான மனதுடன் இறைவனிடம் என்ன கேட்க வேண்டும் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். அப்போது இறைவனிடம் என்ன கேட்க வேண்டுமோ அதை தெளிவாக கேளுங்கள். கட்டாயமாக இறைவன் அதற்கான வழிவகைகளை செய்வார், அதற்கான வரத்தையும் அருள்வார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை அடியார்களே. எல்லாத்துக்குமே இறைவனோட அருள் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும் கூட. ஆனால் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் மதிப்புயர்ந்ததாக நினைத்து கொண்டு உண்மையான மதிப்புடைய பொருளை நாம் தேடுவதை விட்டு விடுகிறோம். அதுதான் இந்த இடத்துல பெரிய பிரச்சனையே. எல்லாமே அழிவுக்கு உட்பட்டது தானே. நீங்கள் எந்த பொருளாக இருந்தாலும், நாம் வைக்கின்ற ஆசை வைக்கின்ற எந்த பொருட்களாக இருந்தாலும் அழிவுக்கு உட்பட்டது தான். அது சக உயிரினமாக இருக்கட்டும், நீங்கள் வாங்குகின்ற பொருளாகட்டும், எதுவாகட்டும், எல்லாமே அழிவுக்கு உட்பட்டது தான். ஆனால் அழிவே இல்லாத ஒன்று அப்படின்னா இறைவனின் கருணை, இறைவனின் அருட்பார்வை. அதற்கு அழிவே கிடையாது. அந்த அருட்பார்வை நமக்கு கிடைத்து விட்டால் அதற்கப்புறம் கிடைக்கின்ற அந்த ஆனந்தத்திற்கு முடிவு என்பதே இருக்காது. இதெல்லாம் நான் ஞானியர் பெருமக்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம எதை தேட வேண்டும்? புறப்பொருட்களையா அல்லது இறைவனின் அந்த அருட்பார்வையவா அப்படின்னா அந்த அருளைத்தான் நாம் தேட வேண்டும். எப்போவுமே ஒரே ஒரு விஷயந்தான், பழக பழக தான் எல்லாமே கிடைக்கும். இப்போ சைக்கிள் ஓட்டுறது எடுத்ததுமே எல்லாத்துக்கும் பழித்தமாயிடுமா? எடுத்ததுமே உட்காந்ததுமே சைக்கிள் ஓட்டி யாரும் பார்த்துருக்கீங்களா? அதே போல் இப்போ ஏரோப்ளைன் ஓட்டணும், அந்த பயிற்சி இல்லாமல் ஓட்ட முடியுமா? எல்லா விஷயத்துக்குமே அப்படித்தான். நடக்கிறதுக்கே வந்து நம்ம தள்ளு வண்டியை வச்சு தான் நடந்தோம். எந்திரிச்சு அப்படியே பிறந்தமே யாரும் எந்திரிச்சு நடந்துறதில்லை. பயிற்சி இல்லாமல் ஒரு விஷயம் நடக்காது. அது போல தான் இறைவனிடம் வந்துட்டு தொடர்ந்து அன்பு செலுத்த செலுத்த அது ஒரு பயிற்சியாக மாறும். அது எல்லையற்ற அன்பாக மாறும். அப்படி அது எல்லையற்ற அன்பாக மாறும் பொழுதுதான் ஒரு உன்னதமான தெளிவான பாதையானது நமக்கு தெரிய வரும். எடுத்ததுமே எல்லாம் சாத்தியமா அப்படின்னா எடுத்ததுமே எதுவும் சாத்தியமாகாதுதான். ஆனால் நம் முயற்சிகள் அதை சாத்தியப்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. உன்னத நிலை அப்படின்னு ஒன்று உண்டு அப்படிங்கும்போது அது பேசாதிருத்தல் அப்படின்ட்டு தான் எல்லா பெரியவர்களும் கூறுவார்கள். பேசாதிருத்தல் அப்படிங்கிறது அவ்வளவு சக்தியானதா அப்படின்னா கட்டாயமாக மௌனமாக இருத்தல் அப்படிங்கிறது பெரிய ஆற்றலை வழங்க வல்லது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. நம்ம உடலில் இருக்க ஆற்றல் குறைகிறதுனா அது அதிகமாக நம்ம பேசுகிறனால தான். அதனால தான் பெரும்பாலுமான பெரும்பாலுமான ஞானியர்கள் வந்து தங்கள் பேச்சையே தவிர்த்து கொள்வார்கள். இன்றும் நிறைய ஞானியர்கள், சித்தர்கள் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரிடமும் பேசுவதில்லை. சைகைகளின் மூலமாகவே வந்துட்டு பதில் சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அதிகபட்சமாக ஒரு வார்த்தையில் எல்லா பொருளும் புரிகிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ வந்து அந்த மௌனத்திற்கு வந்துட்டு அவ்வளவு ஆற்றல் உண்டானா கட்டாயமாக மௌனத்திற்கு சக்திகள் அதிகம். அப்போ ஆன்மீகத்தில் நம்ம முதல் படியை எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதே நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் மௌனமாக இருத்தல் அப்படிங்கிறது. அந்த காலத்தில் மௌன விரதம் அப்படிங்கிறது எல்லா குடும்பங்களிலும் கடைபிடிக்கப்பட்டது. மாதம் ஒரு முறையோ வருடம் ஒரு முறையோ வந்து மௌன விரதம் இருந்தார்கள். இழந்த சக்திகளை எல்லாம் மீட்டு கொள்வதற்காக, உடலளவில் இழந்த சக்திகளை மீட்டு கொள்வதற்காக அந்த மௌன விரதமானது சிலரால் கடைபிடிக்கப்பட்டது. அதன் பின்னர் இருக்கக்கூடிய அந்த ஒரு அதீத சக்தி அப்படிங்கிறது எல்லையில்லாதது அப்படிங்கிறத சரியாக புரிஞ்சுக்குங்க. அப்போ எப்போவுமே மௌனமாக இருந்துடணுமா? இது வந்துட்டு நடக்கக்கூடியதானா? மௌனமாக இருக்க முடியவில்லை என்றால் சரியான இடத்தில் மட்டும் பேசுங்கள், தேவையான இடத்தில் மட்டும் பேசுங்கள். அப்படி கற்றுக்கொள்ளுங்கள். தேவையில்லாமல் நிறைய இடங்களில் பேசி உங்களுடைய ஆற்றலை இழப்பதற்கு பதிலாக எங்கு உங்களுடைய பேச்சின் தேவை இருக்கிறதோ அங்கு மட்டும் நீங்கள் பேசுங்கள். அதுவுமே உங்களுக்கு ஆற்றலை வழங்க வல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் பேசுகின்ற வார்த்தைகள் கூட மிகவும் அன்பானதாகவும் அரவணைப்பானதாகவும் ஆதரவானதாக இருக்கும் பட்சத்தில் இன்னும் சிறப்பான ஆற்றலானது உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அப்போ இந்த இடத்துல ஈஸ்வர ஸ்வரூபம் அப்படிங்கிறது அமைதி நிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படிங்கும் போது கண்டிப்பாக அந்த அமைதி நிலையை அடையும் போது இந்த பிரபஞ்சத்தை உற்று நோக்கக்கூடிய அந்த ஆற்றலானது நமக்கு கிடைக்க பெறுகிறது. அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல்களில் பஞ்சபூத தத்துவங்களை பிரித்து பார்க்கக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைத்துவிட்டால், அதை பற்றி உணர்ந்து கொண்டு விட்டால் படிப்படியாக எல்லாம் கைகூடும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ஏன்னா ஒரே விஷயம், இறைவனோட அருட்பார்வை எல்லாத்துக்கும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக தன்னை உணர்ந்தவர்களுக்கும் சரி, தன்னை உணர துடிப்பவர்களுக்கும் சரி, தன்னை இல்லை என்று கூறுபவர்களுக்கும் சரி, அந்த இறைவன் வந்துட்டு சரிசமமாக எல்லாத்தோட மனப்பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி தன் இருப்பை உணர்த்தி கொண்டுதான் இருப்பார். சில இடங்களில் வெளிப்படையாக உணர்த்தி விடுகிறார், சில இடங்களில் வந்துட்டு மறைமுகமாக உணர்த்துகிறார், சில இடத்தில் மறைந்தே இருக்கின்றார். அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர அவர் இருப்பு என்னமோ உறுதியான ஒரு விஷயம். இப்போ இல்லைன்னு சொல்கிறவங்க கிட்ட கூட இறைவன்கிற வார்த்தையை அடிக்கடி வந்துவிடும். கடவுள் அப்படிங்கிற வார்த்தையை திருப்பி திருப்பி அவங்க பயன்படுத்திடுவாங்க. நம்ம கூட குறைந்த அளவு தான் வந்துட்டு இறைவனை ஞாபகம் வைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவரை இல்லை என்று சொல்வதற்காக அவர்கள் நினைக்காத நேரமே இருக்காது. அந்த வகையில் கூட இறைவன் அவர்களை ஆட்கொண்டு விடுகிறார் அப்படிங்கிறத இந்த வாயிலாக தெரிஞ்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா, இந்த பூமி பெருவெடிப்பு இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதன் வாயிலாக வந்து தோன்றிய போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த நெருப்பு குழம்பாக இருந்தது அப்படின்னு. இடைவிடாது மழை பெய்து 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 இந்த பூமியானது குளிர்ச்சி அடைந்து இத்தனை உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையானது இங்கு உண்டாயிற்று அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்ததுமே மனுஷனை இறைவன் படைத்தாரா அப்படின்னா கிடையாது. முதல்ல அவங்களுக்கு தேவையான உணவு வகைகள் எல்லாத்தையும் படைத்த பின்னர் ஒவ்வொரு அறிவு ஜீவராசியாக இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட பின்னர் கடைசியாகத்தான் வந்துட்டு சில விலங்கினங்கள் மனித இனங்கள் எல்லாம் படைக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நேரடியாக ஒரு உயிரினமே இங்கே தோன்றுது அப்படின்னா அதுக்கு உணவில்லாத போது அந்த உயிரினம் வாழ்வதற்கான ஆதாரம் இருக்காதல்லவா? அப்போ தெளிவாக அதை புரிஞ்சுக்கணும்ல. அப்போ ஒரு இனம் இங்கு தோன்ற வேண்டும் என்றால் அந்த இனமானது சந்தோஷமாக இருப்பதற்கு அல்லது வாழக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திவிட்டு அந்த இனத்தை இறைவன் படைத்திருக்கிறார் அப்படிங்கும் போதே அவரோட அந்த ஆற்றலை, அவருடைய அந்த அறிவை வந்து நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் இங்கே முக்கியம். இறைவனோட கருணையானது அனைவருக்கும் கிடைக்கிறது. மழை பெய்யுது அப்படின்னு சொன்னோன்னா எல்லா பக்கங்களுமே மழை பெய்கிறது. ஒரு சில இடங்களில் வந்துட்டு அதிகமாக கொட்டி தீர்க்கிறது, ஒரு சில இடங்களில் வந்துட்டு குறைவாக பெய்தாலும் மழையானது எல்லா பக்கமும் பெய்கிறது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்திக்கிறார்கள் அப்படிங்கிறதான ரொம்ப முக்கியம். சில பேர் அணை கட்டி தடுத்து வச்சுக்கிறாங்க, சில பேர் குளம் குட்டை ஏரியெல்லாம் வெட்டி தூர்வாரி அதை தண்ணியை தேக்கி வச்சுக்கிறாங்க, சில பேர் அண்டால பிடிக்கிறாங்க, சில பேர் குடத்துல பிடிக்கிறாங்க, சில பேர் வீணடிச்சிடுறாங்க. இது போல தான் ஆன்மீகத்திலையுமே இறைவனோட கருணையானது அனைவருக்கும் கிடைக்கிறது. அதை அணை கட்டி தடுத்து வைப்பவர்கள், அதை அண்டால பிடிக்கிறவங்க, குண்டால பிடிக்கிறவங்க மாதிரி அதை எப்படி பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான் இறைவனோட இருப்பை வந்துட்டு ஒவ்வொருவராலும் ஒவ்வொரு வார மாதிரியாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. அவ்வளவுதானே தவிர இல்லை என்று கூறுபவர்கள் மனதிலும் இல்லை என்று இல்லாமல் நிறைந்திருக்கிறார் எம்பெருமான் அப்படிங்கிறதா இந்த இடத்துல உண்மையான ஒரு விஷயம். அப்போ என்ன ஒரு தாற்பயத்தை இங்கே புரிஞ்சுக்கணும்னா, அவருடைய கருணையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், அதன் வாயிலாக நாம் சரியாக அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கணும். மௌனம் மிகப்பெரிய மருந்து. இறைவனின் கருணையை பயன்படுத்தக்கூடிய அந்த தன்மை கிடைத்து அதை சரியாக பயன்படுத்தும் போது அவரை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா போதும், ரொம்ப ஒரு ஆனந்தமான வாழ்க்கையானது அமையப்பெறும் நண்பர்களே. ஓம் நம சிவாய. நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.